அனைவருக்கும் வணக்கம். இன்று May எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்ப்போம். முதலில் இன்றைய வெள்ளியின் விலை. நேற்று நூற்று பதினோரு ரூபாயாக விற்கப்பட்ட ஒரு கிராம் வெள்ளி இன்று ஒரு கிராமிற்கு பத்து பைசாவும் பத்து கிராமிற்கு ஒரு ரூபாயும் அதிகரித்துள்ளது. ஒரு கிலோவிற்கு நூறு ரூபாய் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று வெள்ளி ஒரு கிராம் நூற்று பதினோரு ரூபாய் பத்து பைசாவாகவும் பத்து கிராம் ஆயிரத்து நூற்று பதினோரு ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. ஒரு கிலோ வெள்ளியின் விலை ஒரு லட்சத்து பதினோராயிரத்து நூறு ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் விலை. இன்று இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் விலை ஒரு கிராமிற்கு அறுபது ரூபாயும் ஒரு சவரனுக்கு நானூற்று எண்பது ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் தங்கம் ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது ரூபாயாகவும் எட்டு கிராம் எழுபத்தி ஒன்பதாயிரத்து அறுநூற்று எண்பது ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. பத்து கிராம் தொன்னூற்று ஒன்பதாயிரத்து அறுநூறு ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை. இன்று இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை ஒரு கிராமிற்கு ஐம்பத்தி ஐந்து ரூபாயும் ஒரு சவரனுக்கு நானூற்று நாற்பது ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் தங்கம் ஒன்பதாயிரத்து நூற்று முப்பது ரூபாயாகவும் ஒரு சவரன் தங்கம் எழுபத்தி மூன்றாயிரத்து நாற்பது ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. பத்து கிராம் தொன்னூற்று ஓராயிரத்து முன்னூறு ரூபாயாக விற்கப்படுகிறது. நன்றி.